நம்ம இடத்துல வந்து இன்னைக்கு சரினா மழை வந்துருங்க காலையில். நான் நைட்டு லேசாக தூத்துன இருந்து இன்னும் நல்ல மழை பெய்யுது. அதில் நம்ம கோழியில் இன்னைக்கு நல்லா நனைஞ்சே போச்சு. பாருங்களேன், நம்ம யாருமே எதிர்பார்க்கல. கூடை திறந்து விட்ட அப்புறம் எப்படி இருக்குன்னு. கோழி வளர்க்க கூட ஈஸியாக வளர்த்துடலாம். ஆனால் அந்த மழை டைமில் வந்து தான் பயங்கர கஷ்டம். இதில் வாத்து மட்டும் நல்லா சூப்பராக வந்து ஜாலியாக சுற்றிட்டு இருக்கு. மழை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பத்தியில எல்லாம் மரத்துக்கடியில் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அங்கங்கே மட்டும் நிற்கி. இது நம்ம சேவல். அவ்வளோ என்ன பாருங்க, தண்ணியாட்டு கெட்டி கட்டி நிற்கி. லேசாக தூத்தல் மாதிரி தான் இவ்வளோத்துக்கு மழை பெஞ்சிருக்கு. எப்படி மழையில் நனைஞ்சு நல்லா எப்படி நிற்கிட்டு பாருங்க. எல்லா கோழியும் நனைஞ்சு நனைஞ்சு அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி நிற்கி. இதில் வாத்து மட்டும் அதுக்கு வந்து இந்த மழையில் அங்கே என்னதான் இருக்குது, புழு ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க எப்படி தேண்டி தேடிட்டு கிடக்குன்னு. வாத்துக்கு மழையும் கிடையாது, வெயிலும் கிடையாது. இன்னும் மற்ற கோழியெல்லாம் பாருங்க நனைஞ்சு எடுத்து. வாத்துக்கு மட்டும் தண்ணி பஞ்சமே இல்லை. மீதி எல்லாம் நனைஞ்சு எடுத்து அப்படியே ஒதுங்கி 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 நிற்கி. உங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க.